Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் நம்ம மீனா இருந்துட்டு என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்காத்த, நான் எப்பயாவது நீங்கள் உங்கள் பையன் நீங்கள் நினைக்கிற மாதிரி நடந்துக்கிட்டா அப்பயே நீங்கள் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. இப்போ அவங்க உங்களை எதிர்த்து பேசிட்டாங்கன்றதுக்காக நாங்கள் தான் சொல்லி குடும்பத்தை பிரிக்கிறீங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம பழிய தூக்கி எங்கள் மேலே போடுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாண்டி அம்மா, ஆமாம், நீங்கள் பண்ணுறது எல்லாமே சரிதான். அவங்க இந்த குடும்பத்துக்காக அவர் உங்கள் மாமா எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாரு, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட அவங்க யோசிக்காம அப்படி பேசிட்டு போறானா அதுக்கு என்ன அர்த்தம்? அவனை இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க, அதனால தான் அவன் இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறான், அதுக்கு நீங்கள் தானே காரணம் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு போது நிறுத்துங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கரெக்டான நேரத்தில் பாண்டியன் வராங்க. மீனா என்னாச்சுமா? ஒன்றும் இல்லை மாமா, எங்க நின்னா நாங்கள் குடும்பத்தை பிரித்து என் புருஷன் மாற தனியாக கூட்டிகிட்டு போயிடுவோம்ல, அந்த நாங்கள் எதுக்காக இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா பேகும் கையுமா வந்து நிற்கிறாங்க. கோமதி எல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. செந்தில இருந்துட்டு மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீங்கள் மாமாவை எதிர்த்து பேசிட்டீங்களா, உங்களை நாங்கள் தான் அப்படி பேச சொன்னோமா, அத்தை சொன்னாங்க, நாங்கள் எதுக்காக இங்கே வந்ததுனால தானே எங்களுக்கு இந்த பேர் கிடைச்சிது, இனிமே நாங்கள் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.